Thaiveedu, November இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நூல் அறிமுகமும் வாசிப்புக்கான பிரவேச உரையும். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. சீருடை நூலின் ஆசிரியர் சிவா அவர்கள் சிறந்த வாசகர். குழந்தைகள் பற்றிய மிகச்சிறந்த பார்வை கொண்டவர். அவரது எழுத்துக்களிலும் செயற்பாடுகளிலும் சிறுவர் உலகம் பட்டவர்த்தனமாக வெளிப்படும். கல்வி செயற்பாட்டாளரான இவர் கல்வி புலத்துடன் தொடர்பான நடைமுறை சிக்கல்கள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். கல்வி புலத்தில் முன்மாதிரியான ஆளுமை மிக்கவர். இவரது எழுத்துக்களில் நவீன நாகரீக போக்குகளுக்கு ஏதுவாக அமைகின்ற சிறுவர் மைய கருத்துக்களும் சிந்தனைகளும் மிகப்பெரிய இடத்தை பிடித்து கொள்ளும். சிவா ஆசிரியர் அடிப்படையில் ஓர் ஓவியர், பள்ளி ஆசிரியர். வரலாற்று புகழ்மிகு மதுரையை பிறப்பிடமாக கொண்டவர். அவரது பேச்சில் எப்போதும் மேன்மையும் அன்பும் வெளிப்படும். அவரது எழுத்தும் அப்படித்தான். கற்பித்தலை தவமாக கொண்டு பேணி வரும் இவர் எந்த இடத்திலும் மாணவர் பக்கம் இருந்து கல்வியின் அழுத்தங்களை குறித்து பேசியும் எழுதியும் வருபவர். குழந்தைகள் பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய கூர்மையான ஒரு பகுதி இருக்கின்றது. அதற்கான சில வினாக்கள் உள்ளன. உங்கள் குழந்தை உங்களோடு உரையாடுகிறதா? கருத்துக்களை வெளிப்படுத்துகிறதா? புதிதாகவும் புத்தாக்கத்துடனும் சிந்திக்கிறதா? வினா தொடுக்கிறதா? இன்னொரு கருத்தை அல்லது தீர்வை சொல்கிறதா? அப்படியாயின் அப்பிள்ளை சிந்திக்கிறது. சின்ன பிள்ளை என்று சாதாரணமாக எண்ணி அப்பிள்ளையை சிரிப்பாக்கிவிட வேண்டாம். நாளை அப்பிள்ளை ஓர் ஐன்ஸ்டீனாகவோ நியூட்டனாகவோ எடிசனாகவோ வரலாம். கற்பித்தல் என்பது நான்கு சுவர்களுடன் முடிந்துவிடும் ஒன்றல்ல. அது வாழ்நாள் நீடித்த செயற்பாடு, மனித உருவாக்கப் பணி. ஒவ்வொருவரதும் தனியாள் வேறுபாடுகளை அனுசரித்து அவரவர் திறமைகளையும் ஆற்றல்களையும் இனங்கண்டு சுதந்திரமான, சுவாரஸ்யமான, வித்தியாசமான ஆளுமைகளை உருவாக்குவதே கல்வி. ஆனால் பரீட்சை முறையும் கல்வி முறைமையும் சந்தையில் நிலவும் போட்டிகளுக்கேற்ப குழந்தைகளிடமிருந்து அவர் தம் ஆசைகளை முளையிலேயே கிள்ளி எறிந்து அவர்களது உலகை கருகச் செய்து நிர்மூலமாக்கி விடுகின்றன. இவற்றை எதிர்த்து சிந்திக்க வைக்க முனைகிறது சீருடை.
பாடசாலைகளில் நாம் யாரை உருவாக்குகின்றோம், உருவாக்க முனைகின்றோம், பாடுபடுகின்றோம் என்பவற்றை குறித்து சிந்திக்க இந்நூல் வழியமைக்கிறது. எந்த ஆசிரியரும் குழப்படியான மாணவர்களை விரும்புவதில்லை, அங்கீகரிப்பதில்லை, புகழ்வதில்லை, பாராட்டுவதில்லை, பரிசளிப்பதில்லை, காது கொடுப்பதும் இல்லை, பதிலளிப்பதும் இல்லை, பரிவு காட்டுவதும் இல்லை. தண்டனை வழங்குவது, பாய்ந்து விழுவது அல்லது காரியாலயத்திற்கு அழைத்துச் செல்வது அல்லது ஒழுக்காற்று குழுவில் முறையிடுவது அல்லது பெற்றோரிடம் புகார் செய்வது போன்றவற்றைத்தான் ஆசிரியர் விரும்பி தெரிவு செய்வர். குழந்தை உளவியல், கட்டிளம் பருவ உளவியல், வகுப்பறை முகாமை, கோப முகாமை, இடர் நெருக்கடி நிலைமைகளை கையாளல் போன்ற கலைகள் குறித்து தெரியாத போது இந்த விபத்துக்கள் நிகழும். எமது பரீட்சை மைய கலை திட்டமும் பாடசாலை நிர்வாக கட்டமைப்பும் கிளிப்பிள்ளைகளை, செல்ல பிள்ளைகளை உயிரோடு அடக்கமாக்கி விடுகிறது. மாறாக உணர்விழந்த பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக கருதி பாராட்டி விடுகிறது, தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. செல்வார்த்தை சொல்வார்த்தை கேட்போரை பளிச்சிட்டு மிளிர வைக்கிறது. மனனம் செய்து அச்சு பிசகாமல் உள்வாங்கி பரீட்சை விடைத்தாளில் வாந்தி எடுப்பவர் திறமைசாலி. தெய்வாதீனமாக அஜீரணத்தால் வாந்தியோ வயிற்றோட்டமோ விடையாக வராமல் வயிற்றிலும் மூளையிலும் சிக்குண்டால் அவர் முட்டாள், தோல்வி அடைந்தவர், பெற்றோரை ஏமாற்றியவர், பாடசாலையின் பெயரை கெடுத்தவர். இதுதான் நிலை என்றால் நீங்கள் வகுப்பில் ஆண்டாண்டு காலம் அப்படியே அலிப்பின்றி உதிர்க்கும் வார்த்தைகளை பத்திரமாக பக்குவமாக மாணவரது மனங்களில் சேகரிக்க கற்றுக் கொடுங்கள். விளங்கிய வார்த்தைகளை பரீட்சை தாளில் வாந்தி எடுக்க பழக்குங்கள். நாடு வளமாகும். கொஞ்சம் பச்சை கிளிகளை, பஞ்சவர்ண கிளிகளை வாடகைக்காவது கொண்டு வந்து வகுப்பறை கூண்டில் அடைத்து வைத்து கற்பிக்க ஆரம்பியுங்கள். நவீன கற்பித்தல் பாணிகளை நோக்கி நகர வேண்டிய காலத்தின் கட்டாய தேவையை மீளவும் வலியுறுத்துகிறது சீருடை. மாணவர்களின் உளவியல் கட்டமைப்பை புரிந்து செயற்படுபவரே உண்மையான நல்லாசான். அந்த நல்லாசானை உருவாக்கவே சீருடை முயல்கிறது. கற்பித்தல் என்பது சிக்கல் நிறைந்த ஒன்று. பாடசாலைகள் பலிபீடங்கள் ஆகும் அளவு வகை தொகையற்ற அதன் இறுக்கமும் கெடுபிடிகளும் பரீட்சையும் பாடத்திட்டமும் பிள்ளைகளை இயந்திரத்தனமாக இயக்குவிக்கிறது. புத்தகம் சுமந்தே பூப்பெய்த வைக்கும் புதுமையைத்தான் அவை செய்கின்றன. பெற்றோரும் மற்றோரும் ஆசிரியர்களும் சமூக நிறுவனங்களும் மதிப்பெண்களுக்காக ஓடி அலைகின்றார்களே தவிர குழந்தைகளின் மனோநிலையை, உளவியலை, உணர்வை, ஆசை அபிலாசைகளை புரிந்து கொள்ள தயாரில்லை. தகவல்களை திணிப்பதிலும் கடத்துவதிலும் பரீட்சைக்கு வாந்தி எடுக்க வைப்பதிலுமே ஆசிரியர்களும் ஓய்வின்றி மும்முரமாக உள்ளனர். இந்த இடத்தில்தான் சிவா ஆசிரியர் சற்று தரித்து தன் புதிய தரிசனங்களை பேசுகிறார். தான் கற்றதும் பெற்றதுமான அனுபவங்களை, அவதானங்களை வார்த்தைகளாக கோர்க்கிறார். அனுபவமே மிக பெரும் பாடம், அது என்றும் தவறுவதில்லை. தனது வாழ்வை திசை திருப்பிய விடயங்களை வாய்ப்பாக பயன்படுத்தி கற்பித்தலை ஒருங்கிணைக்கிறார். மகிழ்ச்சியான கற்பித்தலை, மாணவர் சார்பான கற்றலை ஊக்குவிக்கிறார். கற்பித்தலை சுமையெனும் நிலையிலிருந்து சுகமெனும் நிலைக்கு பரிமாற்றம் செய்கிறார். இந்த பின்னணியில் தான் கற்பித்தலில் வகுப்பறை செயற்பாடுகளில் பிரதான கதாபாத்திரமாக இயங்கும் ஆசிரியர்களை மையப்படுத்தி உலகளாவிய நிலையில் அறிய பெற்ற திரைப்படங்கள் மூலம் ஆசிரியர்களுக்கு மிக பெரும் செய்தியை நூலாசிரியர் சொல்ல முனைகிறார். போதனைகள் எழுப்பாத அசரீரியை காட்சிகள் நிச்சயம் எழுப்பிவிடும். இறுகிய உள்ளங்களை அது இலக வைக்கும். அப்படித்தான் சீருடை எனும் பெயரில் உள்ள நூல் கன்வேஷ் எனும் தலைப்பிலான மராத்தி படம் குறித்து பேசுகிறது. பாடப்புத்தகங்கள், பரீட்சை புள்ளிகள், விளையாட்டு போட்டி, பிரம்படி, ஒதுக்கல், ஓரங்கட்டல், பாரபட்சம், அழுத்தம், தண்டனை, ஆதரிப்பு, அரவணைப்பு, ஊக்குவிப்பு, நெருக்கம், நேர்மை, நெருடல், வருடல் என குழந்தை உலகு வேண்டுகின்ற எண்ணற்ற சிந்தனைகளை, செயற்பாடுகளை மையப்படுத்திய கல்வியியல் படங்கள் தான் இங்கு பரிமாற்றப்படுகின்றன. பன்முக ஆளுமைகளாக தம்மை வளர்த்து இற்றைப்படுத்தி கொள்ள வேண்டிய ஆசிரியர்கள் ஈரமும் இரக்கமும் இருதயமும் கொண்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் வகுப்பறைகளில் மாணவர்கள் சீரான இரத்த ஓட்டம் கொண்டவர்களாக நடந்து கொள்ள முடியும். அவ்வாறு இன்றேல் சீறிப்பாயும் காட்டு விலங்குகளாக, கர்ண கொடூர முகங்களாக, மனிதாபிமானம் தொலைத்து அன்பை இழந்து அழகிய வார்த்தைகளை அடகு வைத்து அவமானங்களை மட்டுமே மாணவர்களுக்கு அன்றாடம் பரிசளிப்பார்கள். ஆசிரிய உலகம் என்பது ஆன்மாக்களின் உலகில் அத்துணை மகத்துவமும் மகோன்னதமும் கொண்டது. அது மனித மனங்களில் வாழும் அபூர்வமான அனுபவம், அனைவருக்கும் வாய்க்காது. குழந்தைகளின் கல்வி வாழ்வு என்பதே அவர்களது எதிர்கால வாழ்வுக்கான ஆரூடம்தான். அத்தகைய கல்வி வாழ்வுடன் தொடர்புபடும் ஆசிரியர்கள் எந்தளவு விழிப்புடனும் உணர்வு பூர்வமாகவும் பள்ளிச் சூழலில் மாணவர்களுடன் பண்பட்டு நடக்க வேண்டும் என்பதைத்தான் சீருடை உணர்த்துகிறது. கன்வேஷில் தொடங்கி மிஸ்டர் ஹோலாண்ட்ஸ் ஆபஸ் வரையான உலகத்தரம் வாய்ந்த ஒன்பது திரைப்படங்கள் குறித்த சீருடையானது பிள்ளைகளின் உலகை உணர்வை புரியாமல், அவர்களுக்கும் ஓர் உயிர் இருப்பதை உணராமல் மாணவர்களை வார்த்தைகளால் நிர்வாணமாக்கி அவமானப்படுத்தும் சகல ஆசிரியர்களும் அணிந்து கொள்ள வேண்டிய அழகிய ஆடை பற்றியது. ஒவ்வொரு படம் குறித்தும் நூலாசிரியர் சொல்லும் பாங்கு திரை விமர்சனம் போன்று அமையாமல் சிந்தனைக்கு விருந்து தருவதாகவும் சீர்தூக்கி பார்க்கவும் தூண்டுவதாக உள்ளது. ஆசிரியர்களை குத்தி காட்டாமல் சுட்டி காட்டாமல் அவர் அவராகவே உணர்ந்து தங்களை சீர்திருத்தி சீர்படுத்தி சீரியஸாக வகுப்பறை செயற்பாடுகளை உயிரோட்டமாக்கவும் பூரண ஆளுமையுள்ள நட்பிரஜைகளாகவும் மாற்ற எத்தனிக்கும் எளிய ஒரு முயற்சியே சீருடை. சீருடைக்கும் அதனை சீராக அணிவிக்க முயலும் கலகலப்பான சிவா ஆசிரியருக்கும் பெருத்த நன்றிகள்.